வணக்கம் என் நண்பன், நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வரக்கூடிய குரூப் டூ குரூப் ஃபோருக்கு L C M H C F நாலாவது மற்றும் மூணாவது டைப் வந்தாச்சு. அது என்ன ரிவேஸ்ல சொல்றேன்னு பாக்குறீங்களா? நடத்தும் போது தெரியும். இந்த டைப் ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க, அடிக்கடி கேட்குறாங்க. அதுவும் லேட்டஸ்ட் கொஸ்டின்ல. எப்படின்னா அங்கே பாருங்களேன், இந்த நூற்றி எட்டுக்கும் இரநூத்தி முப்பத்தி நாலுக்கும் H C F எடுத்தா இருபத்தி மூணு எக்ஸ் மைனஸ் ஐம்பத்தொன்னு வருது அப்படின்னு எக்ஸோட வேல்யூ என்ன அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் ஃபோரில் கேட்டிருக்காங்க. லேட்டஸ்ட் கொஸ்டினா. இதே மாடலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரூப் த்ரீ ஏ எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அதுவும் குரூப் ஃபோர் தரம் தான். இந்த மாடல் டென்த்து நியூ புக்கில் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. இது உங்களுக்கு ஹோம் ஒர்க்காக கொடுக்க போகிறேன். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. இது ஒரு டைப்பு. இது மூணாவது டைப். நாலாவது டைப் எடுத்துக்கிட்டா இந்த பதினெட்டுக்கும் முப்பதுக்கும் மீபேக்கா, அதாவது H C F L C M எடுத்து அதை ரேஷியோ மாற்றுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது ரெண்டாயிரத்தி எட்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடந்த எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. சிக்ஸ்த்து புக்லேயே இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோரில் கேட்டிருக்காங்க. அந்த டைப் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் ஃபோர், இந்த டைப் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோரில் கேட்டிருக்காங்க. புரியுதுங்களா? டென்த்து புக்லேயே இருக்குது. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டெட் பேப்பர் டூலையும் கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டின் உங்களுக்கு ஹோம் மார்க். ஸோ அப்போ ஒவ்வொரு டைப்லையும் மூணு மூணு கொஸ்டின் நான் நடத்துறேன். ஒவ்வொரு கொஸ்டின் ஹோம் மார்க் கொடுக்க போகிறேன். ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்றதால ஃபுல் வீடியோ பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு சிம்பிளாக சொல்லி தரேங்க. கண்ணை மூடி கண்ணை தரத்துக்குள்ளே ஆன்சர் போட்டுடலாம்னா பார்த்துங்களேன். போலாமா? வாங்க. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணிச்சுங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஹால் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிங்கன்னா நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்புறம் வந்து இன்னைக்கான கிளாஸுக்கான கொஸ்டினை கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். மறக்காம டெஸ்ட் எழுதி பாருங்க, அப்போ தான் கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இப்போ என்னங்க சொல்ல வராங்க அப்படின்னு கேட்டால் முப்பத்தேழுலேருந்து ஆரம்பிச்சுக்கிறேன். அதாவது டைப் ஃபோர்லேருந்து ஆரம்பிச்சுக்கிறேன். ஆனால் தான் கா வீடியோ ஸ்டார்டிங்கில் டைப் ஃபோர் டைப் த்ரீன்னு சொன்னேன். சூப்பர். ஸோ முப்பத்தேழாவது கொஸ்டின், பதினெட்டு மற்றும் முப்பது ஆகிய எண்களுக்கு மீ பேகா H C F மற்றும் மீ சி மா L C M L C M விகிதத்தை காண்க அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அதாவது பதினெட்டுக்கும் முப்பதுக்கும் நீங்க H C F கண்டுபிடிக்கணும், L C M கண்டுபிடிக்கணும், அதுக்கப்புறம் ரேஷியோ எடுக்கணும். சரியா? முதல்ல H C F கொடுத்துருக்காங்க, நெக்ஸ்ட் L C M கொடுத்துருக்காங்க. சரியா? ரொம்ப சிம்பிளா சொல்றேன். முதல்ல என்ன பண்ணுங்க, இந்த பதினெட்டையும் முப்பதையும் எழுதிங்க. எழுதிக்கிட்டு ஒரு டானா வகுத்தல் போட்டுருங்க. டானா வகுத்தல் போட்டுட்டு இந்த ரெண்டு நம்பரும் காமனா ஒரு வாய்ப்பாட்டில் வரும்னா ஒரு ஸ்டெப் இறங்குங்க. ரெண்டு நம்பரும் காமனா ஒரு வாய்ப்பாட்டில் வராதுன்னா ஆன்சர் ஒன்றுன்னு ஆயிடும். நான் இப்போ என்ன செய்ய போறேன், முதல்ல H C F கண்டுபிடிக்க போறேன். H C F-க்கான ரூல் தான் சொல்றேன். என்ன சொல்றேன், டானா வகுத்தல்ல எத்தனை நம்பர் இருக்கோ அத்தனை நம்பரும் ஒரு வாய்ப்பாட்டில் வகுப்படணும், ஒரு வாய்ப்பாட்டில் வரணும். வந்தா ஒரு ஸ்டெப் இறங்கும், இல்லைன்னா ஆன்சர் ஒன்றுன்னு மாறிடும். அப்போ இந்த பதினெட்டும் முப்பதும் மூணா வாய்ப்பாட்டில் வரும்.
எந்த வாய்ப்பாடில் வருமோ அதை சைடில் எழுதிக்கங்க. எந்த வாய்ப்பாடில் வருமோ அதை சைடில் எழுதிங்க. மூணாம் வாய்ப்பாடில் வரும், அதை நான் இந்த இடத்துல எழுதிக்கிட்டேன். அந்த மூணாம் வாய்ப்பாடுல பதினெட்டு எந்த இடத்துல வரும், முப்பது எந்த இடத்துல வரும்ன்றத கீழே எழுதணும். ஓகே, புரியுதுங்களா? இப்போ நீங்கள் அப்படியே கூட மனசில் அடிச்சு பாருங்க. ஓர் மூணு மூணு ஆறு மூணு பதினெட்டு, அப்போ ஆறு போட்டுங்க. ஸோ இங்கே பாருங்களேன், இந்த ஆறையும் இந்த மூணையும் நீங்கள் பெருக்குனா பதினெட்டுன்னு வரும். அதான், இவ்வளோதான், வெறும் பெரிய விஷயம் கிடையாது. சொல்றது புரியுதுங்களா? ஸோ அப்போ மூணாவது வாய்ப்பாடில் ஆறாவது இடத்துல ஆறு மூணு பதினெட்டு. இங்கே பாருங்க, ஓர் மூணு மூணு அந்த ஜீரோ போடாத பைத் மூணு முப்பது. இந்த ப மூணையும் இந்த பத்தையும் பெருக்குனா முப்பதுன்னு வரும். புரியுதா? தெளிவாக புரியுதுங்களா? ஸோ அப்போ மூணாவது வாய்ப்பாடில் பதினெட்டு முப்பதுன்னு வருது. ஒரு ஸ்டெப் இறங்கிட்டேன். இப்போ நமக்கு புதுசாக ரெண்டு நம்பர் கிடைச்சிருக்கு, ஆறு பத்துன்னு. இந்த ரெண்டு நம்பரும் ஒரு வாய்ப்பாடில் வகுப்படணும். அதாவது ஒரு வாய்ப்பாட்டில் வரணும், ஏதாவது ஒரு வாய்ப்பாட்டில் வரணும். வந்தால் ஒரு ஸ்டெப் இறங்கும், இல்லைன்னா ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுன்னு வந்துடும் இந்த ஏரியா. இப்போ ஆறு பத்துன்னு இருக்கு. ஆறும் பத்தும் ரெண்டாவது வாய்ப்பாடில் வரும். கரெக்டாக ரெண்டாவது வாய்ப்பாடு முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு மூணு அஞ்சு அந்த வாய்ப்பாடு தான் வரும், பெருசாலாம் வராது. சரியா? ஸோ ரெண்டாவது வாய்ப்பாடில் ஆறு எங்கே வரும்? ஆறில் பாதி மூணு ரெண்டு ஆறு. இந்த மூணையும் இந்த ரெண்டையும் பெருக்குன்னா ஆறு. அதாவது இங்கே வெளியே இங்கே ரெண்டு நீதி இருக்கு இல்லையா, அது எந்த வாய்ப்பாடுன்னு அர்த்தம். கீழே எழுதுற இல்லையா, அந்த ரெண்டாவது வாய்ப்பாடில் மூணா கூட பெருக்குனா ஆறு வரும் அப்படின்னு அர்த்தம். புரியுதா? புரியுதுங்களா? புரியுதா நான் சொல்ற மெத்தேடு? ஓகே. இப்போ பத்து வந்து எங்க வரும்? பத்துல பாதி அஞ்சு, ஐ ரெண்டு, அஞ்சையும் இந்த ரெண்டையும் பெருக்குனா ஐ ரெண்டு பத்து அப்படின்னு வரும். கிளியரா புரியுதுங்களா? இப்போ நமக்கு மூணு அஞ்சுன்ற ரெண்டு நம்பர் கிடைச்சிருக்கு. இந்த மூணும் அஞ்சும் ஒரு வாய்ப்பாடுல வருமானு கேட்டா வராது. என்னது? மூணும் அஞ்சும் ஒரு வாய்ப்பாடுல வருமானா வராது. கரெக்டா? ஏன்னா மூணு ஒரு பகாயன், அஞ்சு ஒரு பகாயன். மேபி உங்களுக்கு பகாயன் தெரியனாலும் மூணு அஞ்சு ஒரு வாய்ப்பாடுல வராது. அப்போ இத்தோட ஸ்டாப் ஆயிடுச்சு. ஓகே, இத்தோட நிறுத்தி வைத்தா மேபி வரும்னா ஒரு ஸ்டெப்பு போட்டு கீழே நம்பர் போட்டுனே போகலாம். ஓகேவா? காமனா. ஆனால் அந்த ரெண்டு நம்பரும் ஒரு வாய்ப்பாடுல வரணும். கிளியரா புரியுதுங்களா? இப்போ போட்ட வரைக்கும் ஓ புரியுதுங்களா? இதெல்லாம் நம்ம சின்ன வயசுலேயே போட்டிருப்போம். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, இங்க பாருங்க, முதல்ல H C F கண்டுபிடிக்க போறேன், நெக்ஸ்ட் L C M கண்டுபிடிக்க போறேன். ஓகேவா? நல்லா புரிஞ்சுங்க. ஏன் நாங்க பாருங்க, கொஸ்டின்ல முதல்ல H C F, அடுத்தது L C M. ஓகேங்களா? அப்ப நான் முதல்ல H C F கண்டுபிடிக்க போறேன், மேல கீழே L C M. இது ஏன் பின்னத்துல போட்டீங்க, கொஸ்டின்ல பின்னத்துல கேட்டிருக்காங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போதைக்கு அப்படியே வாங்க, நான் தெளிவா சொல்றேன். ஓகேவா? மேல H C F-உம் கீழே L C M கண்டுபிடிக்க போறேன். ஏன்னா முதல்ல H C F கேட்டிருக்காங்க, ரெண்டாவது L C M கேட்டிருக்காங்க. அதனால மேல H C F கீழே L C M. Maybe முதல்ல L C M ரெண்டாவது H C F இருந்தா மேல L C M கீழே H C F போடணும். புரியுதுங்களா? எது முதல்ல இருக்கோ அது மேல, ரெண்டாவது இருக்கிறது கீழே. சரியா? இப்போ எப்படி சார் H C F கண்டுபிடித்து? அடா அது ரொம்ப ஈஸிங்க. எப்படி? இது பாருங்க, இந்த வெளியில இருக்குது இல்ல, இந்த வாய் எந்தெந்த வாய்ப்பாடுல வரும்னு சொன்னல, அந்த மூணு ரெண்டுன்னு, அந்த ரெண்டு நம்பரை மட்டும் இங்க பெருக்கிங்க.
ரெண்டையும் மூணையும் இங்கே பெருக்கிங்க. ஏன் எந்த வாய்ப்பாடில் வரும் அப்படின்னு நம்ம சொன்னோம்ல, அங்கே இருக்கிற நம்பர் மேபி இங்கே ஒரு நம்பர் இருந்தால் அந்த நம்பர் எடுத்து எழுதிக்க போறீங்க, பெருக்க போறீங்க எடுத்து. சரியா? ஸோ அப்போ அந்த மூணையும் ரெண்டையும் மேலே பெருக்கிட்டேன். அதாவது இதான் ஹெச்சிஎஃப். எல்சிஎம்னா என்ன தெரியுங்களா? ஒண்ணுமே கிடையாது. எல்சிஎம் பொறுத்த வரைக்கும் இங்க பாருங்க, இந்த அவுட்டர்ல இருக்கு பாத்தீங்களா, இந்த நம்பர் ஃபுல்லா பெருக்குன்னா அதான் எல்சிஎம். அவுட்டர்ல வெளியே இருக்கிற எல்லா நம்பருமே. சரியா? அப்போ மூணு இந்த இடத்துல பாருங்க, மூணு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு அடுத்தது மூணு இன்ட்டு அஞ்சு. கரெக்டாக பாருங்க, நான் எழுதுன நம்பர் இங்கே பாருங்க, முதல் மூணு ரெண்டு மூணு அஞ்சு. ஸோ இதை எழுதிக்கிட்டேன், எவ்வளோதான். இப்போ புரியுது? இது வரைக்கும் எழுது புரியுதுங்களா? இதெல்லாம் பெருகணும், பட் பெருக்க வேண்டாம். ஜஸ்ட்டு நம்ம அடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். எப்படி? இந்த ரெண்டுக்கு இந்த ரெண்டு கேன்சல், இந்த மூணுக்கு இந்த மூணு கேன்சல், மேலே ஒன்றுன்னு வரும், கீழே மூவஞ்சு பதினஞ்சுன்னு வரும். அப்போ ஒன்று டிவைட் பை பதினஞ்சு, இதான் ஆன்சர். இது என்னப்பா பின்னத்தில் இருக்குதுன்னா, அதாவது நம்ம ரேஷியோ கிளாஸில் உங்களுக்கு சொல்லியிருப்போம். என்ன ரேஷியோ கிளாஸை சொன்னோம்? ஏ டிவைட் பை பியை எப்படி எழுதலாம்னா ஏ is to B அப்படின்னு எழுதலாம். ஏ டிவைட் பை பியை ஏ is to பின்னு எழுதலாம். அப்போ உங்க முதல்ல இருக்கிற இப்போ ஒன்று இங்கே பாருங்க, இப்படி கூட எழுதுறேன், ஒன்று பை பதினஞ்சு எப்படி எழுதலாம்? ஒன்று is to பதினஞ்சுன்னு எழுதலாம். அப்போ ஒன்று is to பதினஞ்சு ஆன்சர். பாருங்க, ஸ்டெப்பே கிடையாது. ஒன்று is to பதினஞ்சு ஆப்ஷன் ஏ தான் சரியானது. ஸ்டெப் என்ன ஸ்டெப் போட்ட ஒண்ணுமே இல்லை, எல்லாம் அடிச்சுட்டு எல்லாம் சின்ன சின்ன நம்பர். கிளியரா புரியுதுங்களா? புரியுதுங்களா? சூப்பர். மேபி புரியல சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்க, இந்த கணக்கு பார்த்தா உங்களுக்கு தெளிவா புரியும். முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி, பன்னிரெண்டு மற்றும் பதினெட்டு ஆகிய எண்களின் மீ பே கா மற்றும் மீ சீமாவின் விகிதத்தை காண்க. பன்னெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிஎன்பிஎஸ்சில கேட்டிருக்காங்க. என்ன கேள்வி? பன்னெண்டுக்கும் பதினெட்டுக்கும் முதல்ல ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கணும், நெக்ஸ்ட் எல்சிஎம் கண்டுபிடிக்கணும், கண்டுபிடிச்சி அதுக்கு ரேஷியோ எடுக்கணும். நம்ம சிம்பிளான ஷார்ட்கட்லேயே போன கணக்குல பார்த்துட்டோம். நம்ம ஹெச்சிஎஃப் கண்டுபிடிச்சிட்டோம், எல்சிஎம்க்கு நம்ம தனி ஸ்டெப்பே போடல, இருக்கிற நம்பர் வச்சுட்டே போட்டோம். அதே மாதிரி தான் இப்போ சொல்ல போகிறோம். மேபி போன கணக்கு புரியலனா கூட இந்த கணக்கு தெளிவாக புரிஞ்சிடும். என்ன நம்பர் கொடுத்துருக்காங்க? பன்னெண்டு பதினெட்டுன்னு ரெண்டு நம்பர் கொடுத்துருக்காங்க. இதுக்கு நீங்கள் டானா வகுத்தல் எடுக்க போறீங்க. முதல்ல ஹெச்சிஎஃப் கேட்டிருக்காங்க. நான் இப்போ ஹெச்சிஎஃப் தான் கண்டுபிடிக்க போறேன். ஹெச்சிஎஃப்க்கான ரூல் என்ன? ஒரு டானா வகுத்தல்ல எத்தனை நம்பர் இருக்கோ அத்தனை நம்பரும் காமனா ஒரு வாய்ப்பாட்டில் வரணும். அப்படி வந்தா ஒரு ஸ்டெப் இறங்கும், இல்லைன்னா ஆன்சர் ஒன்று ஆயிட்டு அதோட ஃபங்க்ஷன் நின்றுடும். இதான் ரூலு. அப்போ பன்னெண்டு பதினெட்டு எந்த வாய்ப்பாட்டில் வரும்? நீங்க நல்லா யோசித்து பார்த்தா மூணு வாய்ப்பாட்டில் வரும். மோஸ்ட்லி நான் சொல்லிட்டேன் மூணு ரெண்டு மூணு அஞ்சு ஏழு இந்த மாதிரி வாய்ப்பாட்டில் தான் வரும். அதுக்கு மேலே பெருசாலாம் போவாது. சரியா? ரெண்டு மூணு அஞ்சு ஏழு இந்த நம்பர் தான் இருக்கும். சரியா? இப்போ பன்னெண்டு பதினெட்டும் மூணு வாய்ப்பாட்டில் வரும். கரெக்டா? எந்த வாய்ப்பாட்டில் வருமோ அதை இங்கே சைடில் எழுதிக்கணும். இந்த மூணாம் வாய்ப்பாட்டில் பன்னெண்டுன்றது எங்கே வரும், பதினெட்டுன்றது எங்கே வரும்ன்றது கீழே எழுதணும். ஒன்றும் இல்லை, நான் மூணு பன்னெண்டு. நீங்கள் பாருங்க, அப்படியே பேசலாம். இங்கே இது அடிச்ச மூணாள் அடிச்சுன்னா பன்னெண்டு, நான் மூணு பன்னெண்டுன்னு வரும். கரெக்டா? இப்போ இந்த நாலையும் இந்த மூணையும் பெருக்குனா பன்னெண்டுன்னு வரும். புரியுதா? நான் எழுதுத்து வெளியே சைடில் இருக்கிற மூணுன்றது மூணாம் வாய்ப்பாட்டில் வரும்.
கீழே நாலுன்றது மூணாம் வாய்ப்பாடில் நாலா கூட பெருக்குனா பன்னெண்டு வரும். அடுத்தது பதினெட்டுனா ஐ மூணு பாஞ்சு ஆறு மூணு பதினெட்டு. இந்த ஆறையும் இந்த மூணையும் பெருக்குனா பதினெட்டுன்னு வரும். இப்போ புரியுதுங்களா நான் எப்படி போடுறேன்னு? இதான் ஹெச்சிஎஃப். ஓகேவா? இப்போ நமக்கு வந்து ஃபர்ஸ்ட்டு பன்னெண்டுக்கும் பதினெட்டுக்கும் நான் ஹெச்சிஎஃப் எடுக்கும்போது நாலு ஆறுன்னு ரெண்டு நம்பர் புதுசாக கிடச்சிருக்கு. இந்த ரெண்டு நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டானாவகத்தில் போட்டுருங்க. போட்டுட்டு இதுக்கு ஹெச்சிஎஃப் எடுக்கணும். அதாவது இந்த டானாவகத்தில் நாலு ஆறுன்னு புதுசாக நம்பர் கிடைச்சிருக்குல்ல, இந்த ரெண்டு நம்பரும் ஒரு வாய்ப்பாடில் வரணும். வந்தால் ஒரு ஸ்டெப் இறங்கும், இல்லைன்னா இங்கே ஆன்சர் ஒன்றுன்னு மாறிடும், வேற ஒன்றும் கிடையாது. அப்போ ஆனால் நாலும் ஆறும் ரெண்டாம் வாய்ப்பாடில் வரும். கரெக்டா? அப்போ நான் ரெண்டாம் வாய்ப்பாடு போட்டுக்கிறேன். ரெண்டாம் வாய்ப்பாடில் நாலுன்றது எப்போ வரும்? ரெண்டு ரெண்டு நாலு. சரிங்களா? இங்கே பாருங்க, இந்த ரெண்டையும் இந்த ரெண்டையும் பெருக்குனா நாலுன்னு வரும். அடுத்தது ஆறுன்றது வரும்? மூணு மூணு ரெண்டு ஆறு. ஸோ இங்கே பாருங்க, மூணையும் இந்த ரெண்டையும் பெருக்குனா ஆறுன்னு வரும். மூணு ரெண்டு ஆறு. புரியுதா? புரியுதுங்களா போடுது? ரைட்டு. அதுக்கு அடுத்ததா நமக்கு பக்கத்து பக்கத்து நம்பர் ரெண்டு மூணு புதுசாக நம்பர் கிடைச்சிருக்கு. எப்பவுமே பக்கத்து பக்கத்து நம்பர் வந்தால் அது ஒரு வாய்ப்பாடில் எப்பவுமே வராது. அப்போ ஹெச்சிஎஃப் இதோட கண்டுபிடிக்க முடியாது, நிறுத்திடலாம். ரெண்டு மூணு ஒரு வாய்ப்பாடில் வராது. நம்ம கண்டிஷன் டானாவகத்தில் எத்தனை நம்பர் இருக்கோ அத்தனை நம்பரும் ஒரு வாய்ப்பாடில் வரணும். அப்படி வந்தாதான் ஒரு ஸ்டெப் இறங்கும். இதான ரூல்ஸ் சொன்னோம். அப்படி பார்த்தா ரெண்டு மூணு பக்கத்து பக்கத்து நம்பர் இருக்கிறதால கண்டிப்பா ஒரு வாய்ப்பாடில் வராது. ஃபங்க்ஷன் முடிஞ்சிருச்சு. அப்போ இந்த வெளியில நம்ம என்னென்ன வாய்ப்பாடுன்னு செலக்ட் பண்ணல, அதுதான் அதை பெருக்குனா அதான் ஹெச்சிஎஃப். புரியுதுங்களா? வெளியே மூணா வாய்ப்பாடுல வரும், ரெண்டாம் வாய்ப்பாடு நம்ம எழுதிட்டு வந்தோம் இல்லையா, அந்த மூணையும் ரெண்டையும் பெருக்குனா அது ஹெச்சிஎஃப். அப்ப நான் என்ன பண்ண போறேன், முதல் கேள்வி ஹெச்சிஎஃப் கேட்டிருக்காங்க. இந்த இடத்துல ஹெச்சிஎஃப் அப்படின்னு எழுதிக்கிறேன், கீழே எல்சிஎம் எழுதிக்கிறேன். இதான் ரேஷியோ எடுக்கிற மெத்தட். ரேஷியோ தானே கேட்டிருக்காங்க. ஸோ நான் இப்போதான் போன கணக்கில் தான் சொன்னேன். இது பாருங்க, அதை கூட ஞாபகப்படுத்துறேன். ஏ பை பி அப்படின்றத ஏ is to பின்னு எழுதிக்கலாம். சரியா? A is to B A by பின்னு எழுதிக்கலாம். இது ரூலு. சரியா? அப்ப நான் என்ன பண்றேன், மேல ஹெச்சிஎஃப் கீழே எல்சிஎம். ஏன்னா முதல்ல ஹெச்சிஎஃப் கேட்டிருக்காங்க, ரெண்டாவது எல்சிஎம் கேட்டிருக்காங்க, அதனால மேல வச்சுக்கிட்டேன். ஓகே ஓகே. இப்போ எல்சிஎம் ஹெச்சிஎஃப்னா எந்தெந்த வாய்ப்பாட்டில் இந்த சைடில் இருக்கு பாருங்க, அந்த நம்பரை பெருக்குனா அதான் ஹெச்சிஎஃப். அப்போ நான் என்ன பண்றேன், மூணையும் ரெண்டையும் பெருக்கிறேன். நெக்ஸ்ட் இப்போ எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். எல்சிஎம் நீங்க தனியாக கண்டுபிடிக்க தேவையில்லை. இங்க பாருங்க, இந்த அவுட்டர்ல இருக்கு பார்த்தீங்களா, இந்த அவுட்டர்ல இருக்கிற நம்பர்ஸை பெருக்குனா அதுதான் ஹெச்சிஎஃப், இது எல்சிஎம். சரியா? ஹெச்சிஎஃப்னா சைடில் இருக்கிற நம்பர், எல்சிஎம்னா அவுட்டர்ல வெளியில இருக்கிற எல்லா நம்பரையும் பெருக்கணும். ஓகே, அப்போ மூணு இன்ட்டு ரெண்டுங்க பாருங்க, மூணு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு நெக்ஸ்ட்டு ரெண்டு இன்ட்டு மூணு. ஓகேவா? இருங்க, வேற என்ன இருக்கா? இல்லை. ஓகே, ரெண்டு இன்ட்டு மூணு, இவ்வளோதான். கரெக்டாக பாருங்க, மூணு ரெண்டு ரெண்டு மூணு. சரியா? எழுதி இந்த புரியுதா? இப்போ பெருகணும், பட் நான் பெருகாம இப்படியே அடிச்சு விட்டு போயிடலாம் தான் விட்டேன். இந்த ரெண்டுக்கு இந்த ரெண்டு கேன்சல், இந்த மூணுக்கு இந்த மூணு கேன்சல், மேலே ஒன்று இருக்குதுங்க, இப்படி எழுதிக்கிறேன். கீழே வந்து ரெண்டு மூணு, இந்த ரெண்டு நம்பர் இப்போ ஈர் மூணு ஆறு. அப்போது ஒன்று டிவைட் பை ஆறு.
இது ஆன்சர். இப்போ நம்ம இது எப்படி எழுதலாம்? ஒன்று is to ஆறு அப்படின்னு எழுதிக்கலாம். புரியுதா? இப்போ பாருங்க, செக் பண்ணி பாருங்க. ஒன்று is to ஆறு ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. கிளியரா புரியுதா? இப்போ தெளிவாக புரிஞ்சிச்சா? இப்போ இன்னும் ஒரு கணக்கு நான் நடத்திட்டு ஹோம்ஒர்க் தரேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Group 4 தேர்வில் கேட்கப்பட்ட கேள்வி. ஆமா, ஏழு மற்றும் பதிமூணு ஆகிய எண்களில் மீ போ வா H C F மற்றும் மீ சி மா L C M win விகிதம் காண்க. ஸோ ரேஷ், அதாவது ஏழுக்கும் பதிமூணுக்கும் H C F கண்டுபிடிங்க, நெக்ஸ்ட் அதுக்கு L C M கண்டுபிடிங்க, ரெண்டுத்துக்கும் ரேஷியோ எடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம என்ன பண்ணோம், ஏழு பதிமூணு ரெண்டு நம்பர் எழுதிக்கிறேன். இதுக்கு நான் முதல் H C F கேட்டிருக்காங்க. அப்போ நான் ஒரு டானாவகுத்தல் போட்டுட்டேன். டானாவகுத்தல் போட்டு உள்ளால இருக்கிற எத்தனை நம்பர்னா இருக்கட்டும் டானாவகுத்தல், அத்தனை நம்பரும் ஒரு வாய்ப்பாடில் வரணும். ஒரு வாய்ப்பாடில் வரணும்னா ஒரு ஸ்டெப் இறங்கும், இல்லைன்னா ஆன்சர் ஒன்று ஆயிடும். ஏழும் பதிமூணும் ஒரு வாய்ப்பாடில் வரவே வராது. ஏன்னா ரெண்டுமே பகாயன். நீங்களே யோசிச்சு பாருங்க, ஏழும் ஏழுன்றது ஏழாம் வாய்ப்பாடில் மட்டும்தான் இருக்கும், வேற எங்கேயுமே இருக்காது. பதிமூன்றது பதிமூணாம் வாய்ப்பாடில் மட்டும் தான் இருக்கும், வேற எங்கேயுமே இருக்காது. அப்போ இது ரெண்டுமே ஒரு வாய்ப்பாட்டில் காமனாக வராது. அதனால ஆன்சர் இங்கே ஒன்றுன்னு மாறிடும். ஆன்சர் ஒன்றுன்னு மாறினாலும் அங்கே மேலே இருக்கிற நம்பர் அப்படியே கீழே வந்துடும். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இதான் ஃபங்க்ஷன். புரியுதுங்களா? ஆன்சர் H C F ஒன்று. இதோட நிறுத்திக்கலாம். நீங்கள் L C M கண்டுபிடிக்க வேண்டிய அவசியமே இல்லை இந்த ரேஷியோ டைப் பொறுத்த வரைக்கும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால் ஒன்றும் இல்லைங்க. இது பாருங்களேன், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன பண்ணோம், இப்போ பாருங்க, முதல்ல H C F கேட்டிருக்கீங்களா, மேலே ஹெச்சிஎஃப்னு வச்சுக்கோங்க, கீழே L C M அப்படின்னு வச்சுக்கோங்க. சரியா? இதில் H C F கண்டுபிடிக்கணும்னா எந்த, அதாவது இங்கே சைடில் இருக்கு பாருங்க, எந்த வாய்ப்பாடில் வரும் அப்படின்றது நம்ம சைடில் எழுதணும்ல, அதில் இருக்கிற நம்பர் எல்லாத்தையும் பெருக்குனா அதான் H C F. ஆனால் இதில் வந்து ஒரே ஒரு ஒன்றுன்ற நம்பர் தான் கிடைக்குது. அப்போ நான் அந்த இடத்துல ஒன்றுன்னு எழுதிக்கிட்டேன். Next L C M. L C M rule என்ன சொன்னேன், அவுட்டரில் இருக்கிற மொத்த நம்பரையும் பெருக்கணும். அப்போ ஒன்று ஏழு பதிமூணு பெருக்கணும். நான் என்ன பெருக்கிறேன், ஒன்று இன்ட்டு ஏழு இன்ட்டு பதிமூணு அப்படின்னு பெருக்கிட்டேன். இப்போ இந்த ஒன்றுக்கு இந்த ஒன்று கேன்சல், இல்லைன்னா அப்படியே விட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ ஒன்று டிவைட் பை ஏழு இன்ட்டு பதிமூணு, பைத்தேழு எழுபதுங்க, மூ ஏ இருபத்தொன்று, பதிமூணோட ஏழு பெருக்கணும். நான் என்ன பண்ணிட்டேன், பிரித்து எண்ணிக்கிட்டேன். பைத்தேழு எழுபது மூ ஏ இருபத்தொன்று கூட்டினா ஒன்று ஏழுனா ஒம்பது தொண்ணூத்தொன்று அப்படின்னு வரும். அப்போது மேலே ஒன்று இருக்கும், கீழே தொண்ணூத்தொன்று இருக்கும். நான் என்ன சொன்னேன், ஏ is to BA A by பின்னு எழுதலாம். அப்போ ஒன்று ஒன்று பை தொண்ணூத்தொன்று ஒன்று is to தொண்ணூற்றி ஒன்றுன்னு எழுதலாம். இதான் ஆன்சர். அவ்வளோதான் பாருங்க, முடிச்சிட்டேன் பாருங்க. ஒன்று is to தொண்ணூத்தொன்று ஆப்ஷன் ஏதான் சரியானது. கிளியராக புரியுதா? இதில் உக்காந்து L C M கண்டுபிடித்து H C F கண்டுபிடித்தாலாம் தேவையில்லை, ஈஸியாக போடலாம். ஒரு கொஷின் ஹோம் மார்க் தரேன், நீங்கள் போடுறீங்களா? போடுங்க. இதோ பாருங்க, இந்த கணக்கு போடுங்க.
நாற்பதாவது கேள்வி, முப்பத்தாறு மற்றும் நாற்பத்தி எட்டு ஆகிய எண்களின் மீ பே கா H C F மற்றும் மீ சீமா எல்சிஎம்மின் விகிதம் விகிதமானது அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டெட் பேப்பர் டூல கேட்டிருக்காங்க. இந்த கணக்கு நீங்க தான் போட போறீங்க. போடுறீங்களா? போடுங்க. அதாவது முப்பத்தாறுக்கும் நாற்பத்தெட்டுக்கும் முதல்ல H C F கண்டுபிடிக்கணும், அடுத்தது L C M கண்டுபிடிக்கணும். நம்ம தனியாக L C M கண்டுபிடித்தாலும் முதல்ல H C F கண்டுபிடிச்சாவே போதும். இந்த மூணு கணக்கு புரிஞ்சுதான் இந்த ஆன்சர் சொல்லலாம். ஸோ போட்டு சுருக்கி சொல்லுங்க. ஆப்ஷன் ஏ ஒன்று is to பன்னெண்டு, ஆப்ஷன் பி பன்னெண்டு is to ஒன்று. இங்கே பாருங்க, இதான் ட்விஸ்ட்டு. ஸோ இங்கே பாருங்க, ஆப்ஷன் சி ஒன்று is to இருபத்தொன்று, ஆப்ஷன் டி இருபத்தொன்று is to ஒன்று. ஸோ முதல்ல H C F கேட்டிருக்காங்க, அப்போ மேலே H C F வச்சுக்கணும், கீழே L C M வச்சுக்கணும். அதாவது முதல்ல H C F ratio L C M. சரியா? இது ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்து நீங்கள் ஆன்சர் போடணும். போடுங்க. போடுறீங்களா? அடுத்த டைப் போலாமா? போகலாம் வாங்கோ. புரியுதா? தெளிவாக புரியுதா? ரொம்ப ஈஸி. சரியா? இதை பாருங்க. அடுத்தது இந்த கணக்கு நிறைய பேர் தப்பு பண்ணீங்க, ரொம்ப சிம்பிளாக நான் சொல்லித்தாரேன். போடுமா? இதை அழிச்சிடுறேன். நூற்றி எட்டு மற்றும் இரநூத்தி முப்பத்தி நாலு ஆகியவற்றின் மீப்பெரு பொது வகுத்தி H C F இருபத்தி மூணு எக்ஸ் மைனஸ் ஐம்பத்தொன்று எனில் எக்ஸ் எனில் எக்ஸின் என்ற வடிவில் எழுதினால் எக்ஸின் மதிப்பு அப்படின்னு கேட்டாங்க. சரியா? இது பாருங்க, ரொம்ப சிம்பிளாக தாங்க சொல்றாங்க. இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்க, நூற்றி எட்டுக்கும் இரநூத்தி முப்பத்தி நாலுக்கும் நான் H C F கண்டுபிடிக்கிறேன்னா, அப்படி கண்டுபிடிச்சா எனக்கு ஆன்சர் இருபத்தி மூணு எக்ஸ் மைனஸ் ஐம்பத்தொன்னுன்னு வருது. அப்படின்னா இந்த எக்ஸோட வேல்யூ என்ன? அப்போது நம்ம நூற்றி எட்டுக்கும் இரநூத்தி முப்பத்தி நாலுக்கும் முதல்ல H C F எடுக்கணும். H C F எடுத்து அதுக்கப்புறம் இதில் அப்ளை பண்ணணும், ரெண்டு ஸ்டெப்பு. ஆனால் இந்த H C F எடுக்கிறதுக்கு நிறைய பேர் கஷ்டப்படுவீங்க. இப்போ நான் போன கணக்கு சொன்ன H C F எடுக்கிறத நம்ம என்ன பண்ணலாம், நூற்றி எட்டையும் இரநூத்தி முப்பத்தி நாலுக்கும் H C F எடுக்கலாம். ஓகேவா? இதை நான் மாறு இந்த இந்த டைப்புக்கு மட்டும் உங்களுக்கு ஒரு வித்தியாசமான Shortcut ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஓகேவா? அதுக்கப்புறம் நம்ம நார்மலாக கூட ஒர்க் அவுட் பண்ணலாம். வித்தியாசமான Shortcut என்னன்னா, இங்கே இருக்கிற நம்பர் அஞ்சா வாய்ப்பாடில் வரக்கூடாது, பத்தா வாய்ப்பாடில் வரக்கூடாது, அஞ்சா வாய்ப்பாடில் இருக்கக்கூடாது. அதாவது க ரெண்டுமே அஞ்சு அஞ்சுன்னு நம்பரில் முடியக்கூடாது. அதே மாதிரி பத்து பத்துன்னு நம்பரில் முடியக்கூடாது. அதாவது ஜீரோ ஜீரோன்னு கடைசியில் முடியக்கூடாது. ரெண்டுமே ஏதாவது ஒன்று தான் பிரச்சனை இல்லை, ரெண்டுமே அதாவது அஞ்சா வாய்ப்பாடுல இருக்கக்கூடாது, பத்தா வாய்ப்பாடுல இருக்கக்கூடாது. அதை நீங்கள் முதல் பார்த்துக்கணும். இல்லை இல்லைன்னா இதில் எது நூற்றி எட்டு இரநூத்தி முப்பத்தி நாலு ரெண்டு நம்பர் இருக்குது. இதில் எது பெருசு? இரநூத்தி முப்பத்தி நாலு. அதை ஃபஸ்ட்டு எழுதிங்க. சிறுசு என்ன? நூற்றி எட்டு. அதை அப்படியே கழிச்சிருங்க. கழிக்கிறீங்களா? அப்போது இரநூத்தி முப்பத்தி நாலில் நூற்றி எட்டை கழிச்சா இரநூத்தி இல்லை இல்லை சாரி நூற்றி இருபத்தி ஆறுன்னு வரும். கரெக்டாக கழிச்சிட்டேன். இப்போ எனக்கு ஒரு வேல்யூ வந்துச்சா? இப்போ இந்த ரெண்டு நம்பரில் எது சின்ன நம்பர்? இரநூத்தி முப்பத்தி நாலு நூற்றி எட்டா? இது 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 கொடுத்துற நம்பர் கேட்குறேன், நம்ம கழிச்சதை கேட்கல.
கொடுத்துற நம்பரில் எது சின்னதுன்னா நூற்றி எட்டு. அப்போ அந்த நூற்றி எட்டை ஒரு முறை கழிச்சிருங்க. இரநூத்தி, அதாவது பெரிய நம்பர் இரநூத்தி முப்பத்தி நாலையும் சின்ன நம்பர் நூற்றி எட்டையும் கழிச்சிட்டேன். கழிச்சிட்டா நூற்றி இருபத்தாறுன்னு வருது. இதை இந்த ரெண்டு நம்பரில் எது சின்னதுன்னா நூற்றி எட்டு, அதான் கூட கழிச்சிருங்க. அப்போ நூற்றி இருபத்தி ஆறில் நூற்றி எட்டை கழிச்சா பதினெட்டுன்னு வரும். அவ்வளோதான். இதான் ஹெச்சிஎஃப். சரியா போச்சு. இது ஆனால் ரெண்டு நம்பருக்கு மட்டும் தான் இந்த Shortcut சூட்டபிள் ஆகும். பட் இந்த மாதிரி டைப்பில் கேட்டால் டக்குன்னு போட்டு போயிட்டே இருக்கலாம். சரிங்களா? இப்போ நான் ஹெச்சிஎஃப் பதினெட்டுன்னு கண்டுபிடிச்சிட்டேன். புரியுதா? நீங்கள் நார்மலாக கூட நூற்றி எட்டுக்கு இரநூத்தி முப்பத்தி நாலுக்கு போடுங்க. ஆனால் நான் சிம்பிளான Shortcut என்ன சொல்கிறேன்னா, ரெண்டு நம்பரும் அஞ்சின் மடங்கோ பத்தின் மடங்கோ இருக்கக்கூடாது. இருந்தால் நார்மலாக தான் போடணும். இல்லை அப்படின்னா கொடுக்குற ரெண்டு நம்பரையும் கழிக்கணும். எப்படி கழிக்கணும்னா பெரிய நம்பரில் சின்ன நம்பர் கழிக்கணும். பெரிய நம்பர் இரநூத்தி முப்பத்தி நாலு, சின்ன நம்பர் நூற்றி எட்டு, கழிச்சா நூற்றி இருபத்தாறுன்னு வரும். ஸோ இது வருது இல்லையா? இது இன்னொரு முறை கழிக்கணும். இன்னொரு முறைனா நூற்றி எட்டுன்னு இருக்கு இல்லையா? அந்த நூற்றி எட்டாக கூட, அதாவது சின்ன நம்பர் என்ன, இரநூத்தி முப்பத்தி நாலு பெரிய நம்பர், சின்ன நம்பர் நூற்றி எட்டு. அந்த சின்ன நம்பர் இப்போ கழிச்சு வந்த நூற்றி இருபத்தி ஆறா கூட ஒரு முறை கழிச்சிடணும். கழிச்சிட்டா பதினெட்டுன்னு வரும். அவ்வளோதான் ஹெச்சிஎஃப் முடிஞ்சிருச்சு. டக்கு டக்கு டக்குன்னு போட்டுடலாம். சரியா? புரியுதுங்களா? ஓகே. இப்போ என்னன்னா இந்த பாருங்க, இந்த கொஸ்டின்ல நான் இப்பயே வரேன். இந்த என்ன கொஸ்டின்ல என்ன சொல்றாங்கன்னா, இந்த ரெண்டு நம்பருக்கு ஹெச்சிஎஃப் வந்து ரெண்டு இருபத்தி மூணு எக்ஸ் மைனஸ் ஐம்பத்தொன்னு இருக்கான். இப்போ நம்ம எப்படி எழுதலாம்னா, அங்கே பாருங்க, ஹெச்சிஎஃப் மதிப்பு என்ன சொல்றாங்கன்னா இருபத்தி மூணு எக்ஸ் மைனஸ் என்னப்பா ஐம்பத்தொன்று. சரியா? ஐம்பத்தொன்று. Okay okay. இப்போ நம்ம ஹெச்சிஎஃப் கண்டுபிடிச்சிட்டோம். என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? பதினெட்டுன்னு. அந்த பதினெட்டு இங்கே போட்டுருங்க. அப்போ ஹெச்சிஎஃப் எங்க சொல்றதே அந்த மதிப்போட ஹெச்சிஎஃப் என்னன்னா இருபத்தி மூணு எக்ஸ் மைனஸ் ஐம்பத்தொன்னு அப்படின்னு தானே கொஸ்டின்ல சொல்றாங்க. நம்ம ஹெச்சிஎஃப் கண்டுபிடிச்சிட்டோம் பதினெட்டுன்னு. அப்போ நம்ம என்ன பண்ணலாம், பதினெட்டு ஈக்குவல் டு இருபத்தி மூணு எக்ஸ் மைனஸ் ஐம்பத்தொன்னு. புரியுதா? இப்போ எனக்கு எக்ஸோட வேல்யூ தேவை. அப்போ முதல்ல கழித்தல்ல இருக்கிற ஐம்பத்தொன்னு ஈக்குவல் டுக்கு என்ன பக்கம் போனால், கழித்தல்ல இருக்கிறது ஈக்குவல் டுக்கு என்ன பக்கம் போனால் ப்ளஸ்ஸாக மாறும், கூட்டலாக மாறும். அப்போது ஐம்பத்தி ஒன்றா கூட இப்படி கூட கூட்டுங்க, பதினெட்டா கூட வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்றை கூட்டிங்க. இது ஃபர்ஸ்ட் ஸ்டெப். நெக்ஸ்ட் எனக்கு எக்ஸ் வேணும். இந்த இருபத்தி மூணு பெருக்கல் இருக்குது. ஓகேவா? பெருக்கலுக்கு ஈக்குவல் டு என்ன பார்க்கணும்னா வகுத்தலா மாறிடும். அப்போ வகுத்தல் இருபத்தி மூணு அப்படின்னு போட்டுக்கிறேன். கிளியராக புரியுதா பாருங்க. அவ்வளோ. இப்போ இந்த சுருகுன ஆன்சரை மேலே பதினெட்டையும் ஐம்பத்தொன்று கூட்டல் இருக்கிறதால கூட்டிக்கிறேன் ஃபர்ஸ்ட்டு. கூட்டிட்டு அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணலாம், இது பண்ணிக்கலாம். சரியா? அப்போ நான் என்ன பண்ணுறேன், கூட்டிக்கிறேன். எதை எதை பதினெட்டையும் ஐம்பத்தி ஒன்றையும் கூட்டினா அறுபத்தொம்போதுன்னு வரும். அறுபத்தி ஒம்பது டிவைட் பை இருபத்தி மூணு. இங்கே பாருங்க, இருபத்தி மூணு இருபத்தி மூணு நாற்பத்தாறு, நாற்பத்தாறு ஒரு இருபத்தி மூணு அறுபத்தொம்போது. அப்போ ஓர் இருபத்தி மூணு இருபத்தி மூணு மூ இருபத்தி மூணு அறுபத்தி மூணு, அவ்வளோதான். மூணு ஆன்சர் முடிஞ்சிருச்சு. ஜஸ்ட் வகுத்துட்டேன், வேற ஒன்றும் கிடையாது. கரெக்டாக புரியுதுங்களா நான் போட்டது? ஸ்டெப்பு ரொம்ப ஈஸிங்க. இப்போ நான் என்ன பண்ணுறேன், முதல்ல ஹெச்சிஎஃப் கண்டுபிடிச்சிட்ட பதினெட்டுன்னு வருது. இந்த பதினெட்டை வந்து நான் என்ன பண்ணுறேன், இந்த இடத்துல இங்கே பாருங்க, ஹெச்சிஎஃப் is equal to இருபத்தி மூணு எக்ஸ் மைனஸ் ஐம்பத்தொன்று, இதான் அவங்க சொல்கிறாங்க. சரியா? ஹெச்சிஎஃப் கண்டுபிடிச்சது பதினெட்டு இங்கே வச்சுக்கிட்டேன். ஃபர்ஸ்ட் எனக்கு இங்கே எக்ஸோட வேல்யூ தான் கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. ஐம்பத்தொன்று கைத்தல இருக்கு, ஈக்குவல் டு என்ன பக்கம் போனால் கூட்டலாம் மாறிடும், கூட்டிக்கிறேன். எதை விட பதினெட்டை கூட அந்த எண்பத்தொன்று கூட்டிக்கிறேன், அறுபத்தொம்போதுன்னு வருது. நெக்ஸ்ட் இருபத்தி மூணு வந்து பெருக்கல் இருக்குது, அது ஈக்குவல் டு என்ன பக்கம் போனால் வகுத்தலாம் மாறிடும். அப்படி வகுத்தலாம் ஆச்சுன்னா கீழே இருபத்தி மூணு வந்துடும். அப்போ அறுபத்தொம்போதுல இருபத்தி மூணு அடிச்சா மூணுன்னு வரும். அவ்வளோதான் ஆன்சர், முடிஞ்சு போச்சு. சார் எனக்கு இது அவ்வளோவா புரியல சார், என்ன இவ்வளோ பேச்சு சொல்றீங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இந்த பாருங்க, சிம்பிளான Shortcut தான் சொல்கிறேன். எப்படி Shortcut னா, இந்த பாருங்க, நான் ஒரு ஃபார்மேட் மாதிரி சொல்கிறேன், அந்த ஃபார்மேட் பிரகாரம் போடுங்க, டக்குன்னு வரும். சரியா? இந்த சம்மை நான் மறுபடியும் கூட சொல்கிறேன் பாருங்க. முதல்ல இந்த மாதிரி பேட்டர்னில் கேட்டாங்கன்னு வச்சுங்களேன், இங்கே பாருங்க, இருபத்தி மூணு எக்ஸ் மைனஸ் ஐம்பத்தொன்று இந்த மாதிரி பேட்டர்னில் கேட்குறாங்க. நம்ம இது என்ன பண்ணோம், இப்படி வச்சுக்கலாம். சரியா? உங்களுக்கு புரியத்துக்காக ஸ்டெப் ரொம்ப ஈஸி. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணலாம், H C F equal to A X minus plus or மைனஸ்னு வச்சுக்கலாம். ஏன்னா சம்டைம் ப்ளஸ் கூட கொடுப்பாங்க, ப்ளஸ் ஆர் மைனஸ் பி அப்படின்னு வச்சுக்கிறேன். சரியா? இப்போ என்னன்னா, இது பாருங்க, ஹெச் எனக்கு எக்ஸோட வேல்யூ தேவை. அப்போ ஹெச்சிஎஃப் இப்படி வச்சுக்கோங்க. இந்த பி இருக்குல்ல, அது மேபி ப்ளஸ்ல இருந்தால் இங்கே மைனஸ் ஆகும், மைனஸ் இருந்தால் ப்ளஸ் ஆகும், அது மட்டும் ஞாபகம் வச்சுங்க. ஸோ இப்போ வந்து மைனஸ்ல இருக்குன்னா இந்த இடத்துல ப்ளஸ் ஆக மாறிடும், இப்படி வச்சுங்க. டிவைடட் பை இந்த ஏ பெருக்கில் இருக்கு, அது ஈக்குவல் டு என்னன்னு போங்கன்னா வகுத்துல மாறிடும், ஈக்குவல் டு எக்ஸ். அவ்வளோதாங்க, இதாங்க. ஸோ ஹெச்சிஎஃப் கண்டுபிடிச்சி இதில் இங்கே மைனஸ்ல இருக்கிற மதிப்பை கூட்டிக்கிட்டோம், இந்த பெருக்கில் இருக்கிற இருபத்தி மூணு வகுத்துக்கிட்டா ஆன்சர். இவ்வளோதான் Shortcut, டக்குன்னு போட்டுடலாம். புரியுதா? தெளிவாக புரியுதுங்களா? சப்போஸ் புரியலன்னா இப்போ இந்த கேள்வி பாருங்களேன், தெளிவாக உங்களுக்கு புரியும். நானூற்றி ஐம்பது மற்றும் இருநூத்தி பதினாறு ஆகியவற்றின் மீப்பெரு பொது வகுத்தி இருபத்தி மூணு எக்ஸ் மைனஸ் ஐம்பத்தொன்னு என்ற வடிவில் எழுதினால் எக்ஸின் மதிப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரூப் டூ குரூப் த்ரீ ஏ எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. அப்ப நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், இப்போ பேட்டர்ன் பாருங்களேன், ரெண்டு நம்பரை கொடுத்துட்டு அதுக்கு ஹெச்சிஎஃப் கண்டுபிடிச்சா இருபத்தி மூணு எக்ஸ் மைனஸ் ஐம்பத்தொன்னுன்னு வருது அப்படின்னா எக்ஸோட மதிப்பு. அப்போ எக்ஸோட மதிப்பு கேட்டாங்கன்னா நம்ம என்ன எழுதணும், இப்படி ஈக்குவல் டு போட்டு முதல்ல ஹெச்சிஎஃப் எழுதிக்கணும். ஹெச்சிஎஃப் நம்ம கண்டுபிடிக்கணும். எதுக்கு? நானூற்றம்பதுக்கும் இரநூத்தி பதினாறுக்கும் ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கணும். நெக்ஸ்ட் இந்த இடத்துல மைனஸ் இருந்தால் இங்கே ப்ளஸ் குறி போட்டுக்கணும். ப்ளஸ் குறி போட்டுட்டு இங்கே என்ன நம்பர், இது பி, சரியா, ஐம்பத்தொன்று, அதை இங்கே கூட்டிக்கணும். டிவைடட் பை இந்த இருபத்தி மூன்றது ஏ, அதை வகுத்துக்கணும். அவ்வளோதான். இதான் மெத்தேடு, தான் Shortcut ஃபார்முலா. சரியா? புரியுதா இப்போ நான் போட்டது? இப்போ நான் என்ன பண்ண, முதல்ல ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கணும். நானூற்றம்பது இரநூத்தி பதினாறுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது பெரிய நம்பர், ரெண்டே ரெண்டு நம்பர் இருந்தால் தான் அந்த Shortcut யூஸ் ஆகும். ரெண்டு நம்பர் இருக்கு, அதுவும் அஞ்சின் மடங்கு, அஞ்சாம் வாய்ப்பாடுலையும் பத்தாம் வாய்ப்பாடுலையும், அதாவது கடைசி நம்ம இது இதுலேயும் இதுலேயும் அஞ்சு அஞ்சுன்னு வந்துச்சுன்னா இந்த Shortcut சூட்டபிள் ஆகாது. ரெண்டு நம்பர்லையும் ஜீரோ ஜீரோன்னு இருந்தால் இந்த Shortcut சூட்டபிள் ஆகாது. அதை நான் முதல்ல சொல்லிட்டேன். பட் இல்லை, அப்போ நான் என்ன பண்ணுறேன், ஃபர்ஸ்ட் பெரிய நம்பர் நானூற்றம்பது அதை எழுதிக்கிறேன். சின்ன நம்பர் வந்து இரநூத்தி பதினாறு அதை கழிச்சுக்கிறேன். பெரிய நம்பர்ல சின்ன நம்பரை கழிக்கிறேன். புரியுதுங்களா? அப்போ நான் நானூற்றி ஐம்பதுல இரநூத்தி பதினாறு கழிச்சா இரநூத்தி முப்பத்தி நாலுன்னு வரும். ஓகேவா? இப்போ இரநூத்தி முப்பத்தி நாலு வந்துச்சுல்ல, இப்போ ரெண்டு நம்பர்ல எது சின்னது? இரநூத்தி பதினாறு. அதை இன்னொரு முறை கழிச்சிருங்க. என்னங்க இது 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 ஆயிடுச்சு, இருங்க. ஆ ஓகே. இப்போ என்ன பண்ணோம், இந்த இதுல வந்து இந்த இரநூத்தி முப்பத்தி நாலு வருது இல்லை, அதில் சின்ன நம்பர் இரநூத்தி பதினாறா அதை கழிச்சிடணும். கழிச்சிட்டா ஆன்சர், அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. ரொம்ப ஈஸி. பதினெட்டு அப்படின்னு வரும். சூப்பருங்க. ஸோ அப்போ ஹெச்சிஎஃப் நான் கண்டுபிடிச்சிட்டேன் பதினெட்டு. அப்போ நான் என்ன பண்ணோம், இங்கே பாருங்க, இந்த ஃபார்மேட்டில் போடலாம். ஹெச்சிஎஃப் பதினெட்டு, இந்த பி என்னண்டு ஐம்பத்தொன்று இங்கே எழுதிங்க, ப்ளஸ் ஐம்பத்தொன்று, இது வந்து இருபத்தி மூணு. அப்போ பதினெட்டாவது ஐம்பத்தி ஒன்று கூட்டினா அறுபத்தி மூணு நூறு, அறுபத்தி மூணில் அறுபத்தொம்போதுன்னு வருமா? ஆமாம், அறுபத்தொம்போதுன்னு வரும். கீழே இருபத்தி மூணு இருக்கும். ஸோ இது அடித்தா இப்போ போன கணக்கு அடிச்ச மாதிரி தான் மூணுன்னு வரும். அவ்வளோதான் ஆன்சர். பாருங்கள், டக்குன்னு முடிச்சிட்டேன் பாருங்க. ரொம்ப சிம்பிளானது தான், உங்களுக்கு புரியும் அப்படின்னு நம்புறேன். சரிங்களா? அடுத்த கணக்கு. அடுத்தது இது நான் உங்களுக்கு ஹோம் ஒர்க்காக தரேன், நீங்கள் தான் போட போறீங்க. சரியா? டென்த்து புக்கில் கேட்டிருக்காங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிஎன்பிசிலையும் கேட்டிருக்காங்க. அறுபத்தஞ்சு மற்றும் நூற்றி பதினேழின் மீ பே கா, அதாவது மீ பே வா ஹெச்சிஎஃப் வந்து அறுபத்தி அஞ்சு எம் மைனஸ் நூற்றி பதினேழு என்ற வடிவில் எழுதும் பொழுது எம்மின் மதிப்பு. அப்போ முதல்ல நம்ம என்ன பண்ணோம், இந்த மாதிரி ஷேப்ல இந்த மாதிரி இதுல கேட்டாவே அப்போ எம் is equal to முதல்ல நம்ம ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கணும். அந்த ரெண்டு நம்பர் கண்டுபிடிச்சிருங்க. இந்த இடத்துல மைனஸ் இருந்தால் ப்ளஸ் குறி போட்டு இந்த மதிப்பு பின்னு நான் வச்சுக்கிறேன், அதை நான் அங்கே கூட்டி நூற்றி பதினேழு கூட்டிப்பேன். நெக்ஸ்ட் இந்த அறுபத்தஞ்சு கீழே இருக்க இது பெருக்கல் இருக்கிறது கீழே வந்துச்சுன்னா வகுத்துல ஆகிடும். அவ்வளோதான். இதான் இதுக்கான Shortcut. முதல்ல இந்த அறுபத்தஞ்சுக்கும் நூற்றி பதினேழுக்கும் ஹெச்சிஎஃப் கண்டுபிடிங்க. ரொம்ப சிம்பிள். ரெண்டுமே வந்து அஞ்சின் மடங்கு இல்லை பத்தின் மடங்கு இல்லை. அப்போ நூற்றி பதினேழு பெரிய நம்பர், அறுபத்தஞ்சு சின்ன நம்பர் கழிங்க. கழிச்சா ஒரு ஆன்சர் வரும். அந்த ஆன்சரில் அறுபத்தஞ்சு கழிங்க. மேபி மைனஸில் வந்தால் அதை கன்சிடர் பண்ணாதீங்க. ஓகேவா? ப்ளஸில் வந்தாலும் மைனஸ்ல வந்தால் பெருசாக எடுத்துக்காதீங்க. வரக்கூடிய ஆன்சர் ஹெச்சிஎஃப். ஓகேவா? அந்த ஹெச்சிஎஃப் இங்கே அப்ளை பண்ணுங்க. அதில் நூற்றி பதினேழு கூட்டுங்க, அறுபத்தி அஞ்சு கழிங்க, ஆன்சர். டக்குன்னு முடிச்சிட்டோம் பாருங்க. கிளியரா புரியுதுங்களா? சூப்பர். அடுத்த கணக்கு. அடுத்தது என்னன்னா இங்க பாருங்க, முப்பத்தாறாவது கேள்வி. இருநூத்தி பத்து மற்றும் ஐம்பத்தஞ்சு ஆகியவற்றின் மீப்பெரு பொது வகுத்தியை ஐம்பத்தஞ்சு எக்ஸ் மைனஸ் முன்னூத்தி இருபத்தஞ்சு என்ற வடிவில் எழுதினால் எக்ஸின் மதிப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு டிஎன்பிஎஸ்சில கேட்டிருக்காங்க. ஸோ இங்க இருநூத்தி பத்து ஐம்பத்தஞ்சு அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அஞ்சின் மடங்கு பத்தின் மடங்கு வரக்கூடாதுன்னு சொன்னேன். இங்க பாருங்க, இருநூத்தி பத்து அஞ்சாயிரம் வரும், ஐம்பத்தஞ்சு அஞ்சாயிரம் வரும். ரெண்டுமே அஞ்சாயிரம் பேர்ல வரத்தால இப்போ நம்ம Shortcut இதுக்கு சூட்டபிள் ஆகாது. அப்போ நம்ம என்ன பண்ணிக்கணும், நார்மலாகவே இரநூத்தி பத்துக்கும் ஐம்பத்தஞ்சுக்கும் ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கணும். சரி, இப்போ இது வந்து ஹெச்சிஎஃப் மீ பெரு பொது வகுத்தின்னு சொல்லிட்டாங்க, ஹெச்சிஎஃப் தான். அப்போ என்ன பண்ண, இந்த மாதிரி ஷேப்ல கேட்டு எக்ஸ் கேட்டாங்கன்னா எக்ஸ் ஈக்குவல் டு இந்த ரெண்டு நம்பருக்கு முதல்ல ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கணும். அதை கண்டுபிடிச்சி இங்கே மைனஸ் இருக்கிறதால இங்கே ப்ளஸ் குறி போட்டுக்கிறேன். முந்நூற்றி இருபத்தஞ்சு நான் பின்னு வச்சுக்கிறேன், அதை நம்ம கூட்டிக்கணும். நெக்ஸ்ட் ஐம்பத்தஞ்சு ஏன்னு வச்சுக்கிறேன், அதை வகுத்துக்கணும். அவ்வளோதான். சரியா? புரியுது அந்த ஃபார்மேட்டு? இப்போ ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கலாம். ஹெச்சிஎஃப் இரநூத்தி பத்து அதுக்கப்புறம் ஐம்பத்தஞ்சு, இது ரெண்டுமே அஞ்சின் மடங்குல வரத்தால நான் டேரெக்டாக ஹெச்சிஎஃப் தான் கண்டுபிடிக்க போறேன். சரியா? ஸோ நான் உங்களுக்கு ஹெச்சிஎஃப் போன டைப்லேயே சொன்னேன். என்ன சொன்னேன்? டானா வகுத்தல்ல எத்தனை நம்பர்னா இருக்கட்டும், அத்தனை நம்பரும் ஒரு வாய்ப்பாட்டில் வரணும். அப்படி ஒரு வாய்ப்பாட்டில் வந்தால் ஒரு ஸ்டெப் இறங்கும், இல்லைன்னா ஆன்சர் ஒன்றுன்னு ஆகிடும் அப்படின்னு சொன்னேன். இரநூத்தி பத்தும் ஐம்பத்தஞ்சும் அஞ்சா வாய்ப்பாட்டில் வருங்க. கரெக்டா? அஞ்சா வாய்ப்பாட்டில் வரும். ஓகேவா? அப்படி வரும்போது என்னன்னாங்க பாருங்க, ஓர் அஞ்சு அஞ்சு ஒரு அஞ்சு அஞ்சு பதினோரு அஞ்சு ஐம்பத்தஞ்சு. ஸோ எந்த வாய்ப்பாட்டில் வருமோ அது இங்கே சைடில் எழுதணும். ஸோ அந்த வாய்ப்பாட்டில் எந்த நம்பராக கூட பெருக்குன்னா ஐம்பத்தஞ்சு வருமோ அதை கீழே எழுதணும். இவ்வளோதான். நீங்கள் அப்படியே அடிச்சு கொடுத்து கூட எழுதலாம். ஸோ அப்படின்னா அம் அது பாருங்க, ஓர் அஞ்சு அஞ்சு ஓர் அஞ்சு அஞ்சு பதினொன்று, அப்போ பதினோரு அஞ்சு ஐம்பத்தஞ்சு, அவ்வளோதான். இப்படி நீங்கள் அஞ்சில் அடிச்சு கூட நம்பர் கீழே போடலாம், கடகடன்னு போடலாம். நெக்ஸ்ட் இங்கே பாருங்க, ஈர நாலஞ்சு இருபது, நாலஞ்சு இருபது. ஸோ மீதி இங்கே இருபத்தொன்னுல இருபது போனால் மீதி ஒன்று இருக்குது, பத்தில் போட்டால் பத்துன்னு வரும். ஈரஞ்சு பத்து அப்படின்னு வரும். சரியா? ஈரஞ்சு பத்து நாற்பத்தி ரெண்டுன்னு வரும். கரெக்டாக பாருங்க. அப்போ நாற்பத்தி ரெண்டு அஞ்சு இரநூத்தி பத்து, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இப்போ கிளியர் ஆயிடுச்சா? ரைட்டு. இப்போ நமக்கு புதுசாக ரெண்டு நம்பர் கிடைச்சிருக்கு, நாற்பத்தி ரெண்டு பதினொன்று. இந்த நாற்பத்தி ரெண்டும் பதினொன்னும் ஏதாவது ஒரு வாய்ப்பாடில் காமனாக வருமான்னு பார்த்தா பதினோரு வாய்ப்பாடில் நாற்பத்தி ரெண்டு வராது. அப்போது ரெண்டு நம்பரும் காமனாக ஒரு வாய்ப்பாடில் வராததால ஃபங்க்ஷன் முடிஞ்சிருச்சு. அப்போ வெளியே அஞ்சுன்னு இருக்கு பாருங்க, இது மட்டும்தான் ஹெச்சிஎஃப். அப்போ நான் ஹெச்சிஎஃப் கண்டுபிடிச்சிட்டேன், என்னென்னு அஞ்சுன்னு. கரெக்டா? ஸோ இதுலேயே அப்ளை பண்ணலாமா? ஹெச்சிஎஃப் அஞ்சு, பி என்னது முந்நூற்றி இருபத்தஞ்சு, அது மைனஸ் இருக்கிறதால ப்ளஸ் போட்டுக்கணும். அப்போ முந்நூற்றி இருபத்தி அஞ்சுன்னு போட்டுக்கிட்டேன். அடுத்தது ஏ வந்து ஐம்பத்தஞ்சு கீழே போட்டுக்கிட்டேன். ரைட்டா? இப்போ முந்நூற்றி இருபத்தஞ்சாவோட அஞ்சு கூட்டினா முந்நூற்றி முப்பதுன்னு வரும், கீழே ஐம்பத்தஞ்சுன்னு வரும். அடிச்சு கொடுத்தா ஆன்சருங்க, முடிஞ்சிருச்சு. அஞ்சு பதினொன்று ஐம்பத்தஞ்சு, மூணு பதினொன்று முப்பத்தி மூணு, ஓரஞ்சு அஞ்சு ஐயஞ்சு இருபத்தஞ்சு, ஆறு அஞ்சு முப்பது. அப்போ ஓவராலாக ஆறு ஆன்சர். இப்போ பாருங்க, ஆறு ஆப்ஷன் ஏ தான் சரியானது. கிளியராக புரியுதுங்களா? ரொம்ப சிம்பிளான ஷார்ட்கட்டில் தான் சொல்லியிருக்கேன். ஆனால் இது கொஞ்சம் புது டைப்புன்றதால உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்கும். நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுங்கள். நான் ரெண்டு ஹோம்ஒர்க் கொடுத்துருக்கல, ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். சரிங்களா? கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க. Bye brother and sister.